ரொம்ப நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு போகும்போதெல்லாம் ஆர்சி கார்னால் கொஞ்சம் கிடக்கிறத பார்த்தேங்க. அது வந்து ஒரு 2-3 கார் நல்லா இருந்த மாதிரி தான் தெரிஞ்சா, சரி இதை சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அப்போ எடுத்துகிட்டு வந்தது. ஆனால் ரிமோட் இல்லாதனால அதை சரி பார்க்க முடியாமையே கிடந்துச்சிங்க. இன்றைக்கி வந்து அதை சரி பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போகும்போது ஒரு ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் தட்டுப்பட்டுச்சு. ஸோ அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது நார்மலாக ஃபார்வேர்டு ரிவர்ஸ் வந்து போகிற மாதிரி உள்ள ஆர்சி காருங்க. சரி ஓகே, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து சுற்றி சுற்றி பார்த்தேன். அந்த பட்டன்லேருந்து வர வயர் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயி தான் இருந்துச்சு. அந்த பேட்டரிக்கு போகிற வயரு அதை வந்து ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்டு அதை வந்து நல்லா வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டேன். அதுக்கடுத்து பேட்டரி வந்து போட்டு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டரி வந்து போட்டேங்க. 3 பேட்டரி இதில் வந்து போடுற மாதிரி இருக்குது. போட்டோனுமே லைட்டு வந்து எரியுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அது சுற்றுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுற்றவே முடியல வீலு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளக்கு ஃபுல்லாக முடி அடைச்சி போய் கிடந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ முடி அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அடுத்து சுற்றி பார்த்தேன். ஆனால் கடக்கு மடக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. ஒரு மாதிரி கியர் வந்து ஒரு மாதிரி இருக்க போலுக்குன்னு சொல்லிட்டு அந்த இதை ஃபுல்லாக கலட்டிட்டு அந்த கியரை மட்டும் பார்த்தேன். அங்கே வந்து அந்த க்ரீஸ் வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணாமல் இருந்துச்சுங்க. அது எல்லாமே போயிடுச்சு போலுக்க. ஸோ அதனால் அங்கே க்ரீஸ் மட்டும் கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதை வந்து இந்த மாதிரி எப்படி இருந்துச்சோ அப்படியே வந்து க்ளோஸ் வந்து பண்ணிட்டேங்க. அதுக்கடுத்து இதை வந்து எல்லாத்தையும் செட் பண்ணதுக்கு அடுத்து எப்படி வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண போகிறோம். எல்லா நட்டையும் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து இந்த ரிமோட் இருக்குல்ல, ரிமோட்லேயே 2 பேட்டரி போடுற மாதிரி இருந்துச்சா, அதையும் போட்டதுக்கு அடுத்து செக் பண்ணேன். கரெக்டாக தான் ஒர்க் ஆகுதுங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பாருங்கள், அது ஃபார்வேர்டு வந்து வர்றப்ப வந்து முன்னாடி போகுது, பேக்வேர்டுக்கு அது வந்து பின்னாடி சுற்றுது. சரி ஓகே, இதை வந்து விளாண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. சூப்பராக போகுது, நல்லா ஃபாஸ்ட்டாகவே மூவ்மெண்ட் ஆகுது, நல்லா இருந்துச்சுங்க. என்ன இது உடஞ்சி போயிருந்துச்சி, மேலே உள்ள கண்ணாடினா இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, இதை வச்சு வேறு வேறு ப்ராஜெக்ட் கூட வந்து பண்ணுறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 2-3 ஆர்சி கார் கிடக்கு. சரி அடுத்த வீடியோவில் வந்து அதையும் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஆர்சி கார் வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.